மாணவர்களே வணக்கம்ப்பா. எட்டாம் வகுப்பு இயற்கணிதம் முற்றுரிமைகள் இவற்றை முயல்களை பார்ப்போம். பேஜ் நம்பர் 88ப்பா. இதில் நமக்கு ஒரு 10 சம் கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். இதில் முற்றுரிமைகள் நமக்கு பயன்படுத்த போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த ஃபார்முலா ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும்ப்பா. A plus B whole square equal to A plus B அதனுடைய அடுக்கு 2 அப்படின்னு equal to A square plus 2ab plus B squared அப்படின்னு நம்ம இதை விரித்து எழுதணும். சரியாம்மா? இதே ப்ளஸ் இருந்துச்சுன்னா இப்போ எல்லாமே ப்ளஸ் வரும். இதே A minus B whole square அப்படி இருந்துச்சுன்னா A minus B whole square equal to A square minus 2ab plus B square. இதே ஸ்டெப் தான், ஆனால் இங்கே என்ன வரும்? ப்ளஸ் இருக்கும், இங்கே மைனஸ் இருக்கும். சரியானம்மா? அதுக்கடுத்து இப்படி A square minus B squared இன்னொரு மற்றொரு முறைமை எப்படி இருந்துச்சுன்னா அதை எப்படி எழுதுறோம்னா A plus B into A minus B bracket A plus B bracket A minus பின்ட்டு விரித்து எழுதணும். இங்கே மைனஸ் இருந்தால், இதே நமக்கு ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா A plus B whole squared minus 2ab. இதெல்லாம் நீங்கள் பின்னாடி படிப்பீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை இப்போதைக்கு. சரியாடாமா? இது வரைக்கும் இந்த நமக்கு 3 முற்றொருமைகள் மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும். இதை வச்சு இந்த சம் இவற்றை மில்க் ஃபுல்லாத்தையும் இதை வச்சு தான் போட போகிறோம். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்ப்போம். First formula A plus B whole square அந்த மெத்தட் இருந்துச்சா? இங்கே பாருங்கள், A plus B whole square முற்றொருமை காட்டினோமா, அது A square plus 2ab plus B square இருந்துச்சா? இப்போ இங்கே ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? பி இருக்குது. பி இருக்கிற இடத்துல 2 இருக்குது. அப்போ நான் ஏக்கு பதிலாக என்ன பண்ண போகிறேன்? P P squared plus plus தானமா இருக்குது, ப்ளஸ் இருக்குன்னா எல்லாத்துலேயும் ப்ளஸ் 2 2ab. சரியா? ஏங்கிறது பி, பிங்கிறது 2. இதை ரெண்டையும் பெருக்கினா என்ன வரும் நமக்கு? 2p கிடைக்குமா? இங்கே ஒரு 2p, ஏற்கனவே ஒரு 2 இருக்கா? அப்புறம் அந்த ரெண்டு ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு 4p கிடைக்குதா? அடுத்து ப்ளஸ் q ஸ்கொயர்னு சொல்லும் போது என்னடா மாறுது? q B, B ஸ்கொயருங்கும் போது பிங்கிறது 2, 2க்கு ஸ்கொயர் பண்ணால் என்ன? 2க்கு ஸ்கொயர் பண்ணி இங்கே போட்டுருங்க. அடுத்து விரிச்சு எழுதுனா பி ஸ்கொயர்ட் ப்ளஸ் 4p plus இரண்டா 2 ஸ்கொயர் பண்ணும்போது இரண்டா 4. சரிம்மா? இப்போ 3 மைனஸ் ஏ ஃபோர் ஸ்கொயர்டு இருக்குது. இப்போ இது என்ன ஃபார்முலா மாறப்போகுது? A minus B Whole square equal to a square minus 2ab plus b square. இங்கே ஏக்கு பதிலாக நமக்கு என்ன இருக்குது? ஏக்கு பதிலாக 3 இருக்குது. அப்படின்னா 3 ஸ்கொயர் மைனஸ் 2ஏபியா? இங்கே ஏபியை பெருக்குங்க. மைனஸ் எல்லாம் வேணாம் முடியுமா? மைனஸ் ஏற்கனவே நம்ம போட்டாச்சு. 3 ஏயும் பெருக்குனா 3 ஏ. இங்கே ஏற்கனவே 2 இருக்கா? அப்போ 3 ஏயும் ரெண்டையும் பெருக்குனா 6 ஏ இங்கே கிடைக்குமா? ஓகே. அடுத்து ப்ளஸ் பி ஸ்கொயர்ட். பிங்கிற இடத்துல என்ன இருக்குது? ஏ இருக்குது. அப்போனா ஏ ஸ்கொயர்ட். ஓகேவாப்பா? இது என்ன அப்புறம் இப்போ 3 ஸ்கொயருங்கிறது 9 மைனஸ் 6 ஏ ப்ளஸ் நமக்கு இங்கே ஏ ஸ்கொயர்டு. சரியாப்பா? அடுத்து இங்கே என்ன, அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது ஆறின் அடுக்கு 2, ஆறின் அடுக்கு 2 மைனஸ் எக்ஸின் அடுக்கு 2 இருக்குது. இதுக்கு நாம் பார்த்த முற்றொருமை என்னது? ஏ மூன்றாவது ஃபார்முலா இருக்கான். A square minus b square equal to a plus b into a minus b. அதுதான் நான் இப்போ எழுத போகிறேன். அப்போ நான் ஒன்று ப்ளஸில் எழுதணும், 6 ப்ளஸ் எக்ஸ், இன்னொன்று அதே இதை மைனஸில் எழுத போகிறோம், 6 மைனஸ் எக்ஸ். அவ்வளோதான்ப்பா. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் நமக்கு a plus b whole square minus a minus b whole square இந்த ரெண்டு ஃபார்முலாவும் கொடுத்து கழிச்சிருக்காங்க. இந்த நமக்கு பாருங்களேன், இந்த இருக்கான் ஏ ப்ளஸ் பி ஃபோர் ஸ்கொயர்னா இது ஃபுல்லாவாடா, ஏ மைனஸ் பி ஃபோர் ஸ்கொயர்னா இது இருக்குது. இப்போ இது ஃபுல்லாத்தையும் நாம் எழுதி சுருக்குவோம். இது நான் இந்த இடத்துலையும் விரிச்சு உங்களுக்கு காட்டுறேன்டா. ஏ ப்ளஸ் பி ஃபோர் ஸ்கொயர்னா a square plus 2ab plus b square minus bracket a minus b என்ன எழுதணும்? A square minus 2ab plus b square. இதே ஸ்டெப் தான் வரும், ஆனால் மைனஸ் இருக்குனால இங்கே ரெண்டு பக்கத்தில் மைனஸ். சரியா? இப்போ இங்கே இந்த ஃபஸ்ட்டு இது அப்படியே வந்துருமா நமக்கு? முன்னாடி இருக்கிறது அப்படியே எழுதுங்க. A square plus 2ab minus, இங்கே ப்ராக்கெட் இருக்கிறனால ஏற்கனவே சொன்ன மெத்தட் தாம்மா. மைனஸ் ப்ராக்கெட்குள்ளே போகும்போது ப்ளஸ் இருக்கிறது எல்லாமே மைனஸாக மாறும், மைனஸ் இருக்கிறது எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறும். இப்போ இது ஏங்கிறது ப்ளஸ், அப்படின்னா இங்கே மைனஸ் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 2ab minus b squared. புரியுதாப்பா? ஏன் இங்கே ப்ளஸ் வந்துருச்சா? இங்கே ப்ளஸ் இருக்கிறது மைனஸாக மாறிடுச்சு. சரி, இப்போ அதுக்கடுத்து நாம் ஒத்த உறுப்புகளாக இருந்துச்சுன்னா கூட்டிக்கலாம். சரியா? கூட்டு இருந்துச்சுன்னா கூட்டிக்கலாம், கழிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கழிச்சிக்கலாம். பாருங்கள், இங்கே ஒரு ஏ ஸ்கொயர், இங்கேயும் ஒரு ஏ ஸ்கொயர்டா. அப்போனா இது என்னது? ஒன்றே ஒன்றே கழிச்சிக்கும். ஒரே அடையாளம் இருந்துச்சுன்னா ஓகே, இது மைனஸ் இருக்குது, அப்படின்னா இதை அடிச்சிடுங்க. அடுத்து ப்ளஸ் பி ஸ்கொயர்டையும் மைனஸ் பி ஸ்கொயரும் அடிச்சிடுவோம். அப்போனா இங்கே நமக்கு என்ன இருக்குது? 2 ஏபி, இங்கேயும் 2 ஏபி இருக்குது. இது ரெண்டுமே ஒரே அடையாளமாக இருக்குது. அப்போ நான் கூட்டிக்கலாமாப்பா? கூட்டினா நமக்கு கிடைக்க போகிறது 4 ஏபி. அதுதான் இதனுடைய ஆன்சர், 4 ஏபி. ஓகேப்பா. அடுத்த சம் பாருங்கள். A plus b whole square equal to a plus b ஒரு இது கொடுத்துட்டாங்க. இன்னொன்று இங்கே என்ன ஆன்சர் வருதோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெருக்கல் கொடுத்து நமக்கு ஏ ஸ்கொயர்டு ஒன்று இருந்துச்சுன்னா என்னம்மா பண்ணுவோம்? ஏ பெருக்கல் ஏ அப்படின்னு எழுதுவோமா? அதே தான் இங்கே பயன்படும். அப்போனா இங்கே என்னம்மா ஆன்சர் வரணும்? இன்னொரு ஏ பெருக்கல் பி, ஏ ப்ளஸ் பி, சாரிம்மா, ஏ ப்ளஸ் பி. இது ப்ராக்கெட்குள்ளே போட்டு காட்டிடுங்க. அடுத்த ஸ்டெப்பில் எம் ப்ளஸ் என் ப்ராக்கெட் இங்கே என்ன வரும்? கொஸ்டின் மார்க் கொடுத்து bracket m square minus n square. இது என்ன ஃபார்முலாவை பயன் போடணும்னா என்ன முற்றுரிமை வரும் பார்த்தோம்னா a square minus b square. இப்படி இருந்துச்சுன்னா என்ன எழுதுவோம்? A plus b into a minus b வருமாடா? அதுதான் இங்கே ஏ இருக்கிறதுல இங்கே எம்னா இருக்குது, எம் இருக்குது, பி இருக்கிறதுல என் இருக்குது. இங்கே ஒரு ப்ளஸ் டேம் வந்துருச்சு. அப்புறம் இங்கே வரப்போகிறது எம் மைனஸ் என். ஓகேவாம்மா? அடுத்து நமக்கு ஏழாவது சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா bracket m plus 4 bracket square கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு எம்மின் அடுக்கு 2 ப்ளஸ் 14 எம் ப்ளஸ் 49. அப்படின்னா இது நமக்கு எத்தனை ஃபார்முலா வரும்னா ஃபஸ்ட்டு முட்டுரிமை a plus b whole squared plus 2ab plus b squared அப்படி எழுதணுமா? அந்த முற்றுரிமை பயன்படுத்தி செஞ்சுருக்காங்க. ஏ இருக்கிற இடத்துல எம் இருக்குது, இங்கே பி இருக்கிறது என்ன வரும் பார்த்தோம்னா இந்த லாஸ்ட்டில் இருக்கிற அந்த மாறிலே பாருங்கள், 49. 49இன் வர்க்கம் மூலம் என்னது? 7. 7 ஏழா 49. இப்போ இதை பாருங்கள், எம் ஸ்கொயர்டு ஏ ஸ்கொயருக்கு வந்துருச்சா? அடுத்து 2ஏபின்னு சொல்லும் போது என்ன வரும்? 2 2 இங்கே இருக்கிற பெருக்குனா என்ன வரும்? 7 எம். 2 7 எம் எம் பெருக்குனா 14 எம் ப்ளஸ் பி ஸ்கொயருக்கு ஏ ஏழின் அடுக்கு 2 போட்டோம்னா 49 வருதாப்பா? அவ்வளோதான். அடுத்து கேயின் அடுக்கு 2 minus 49 equal to bracket k plus என்ன ப்ராக்கெட் கே மைனஸ் இங்கே என்ன நம்பர் வரும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு எங்கே பார்த்தோம்? இந்த இருக்காண்டம்மா, இதே தான். இங்கே எம்என் கொடுத்தாங்க, இங்கே கேனும் 49 கொடுத்துருக்காங்க. சரி, இதை நம்ம என்ன பண்ணோம்னா ஸ்கொயராக மாற்றணும். 49ங்கிற எதனுடைய வர்க்கம் மூலம் வர்க்கம் 7. அப்போனா 7 ஸ்கொயர் போட்டுக்கலாமாப்பா? அப்போனா கே ப்ளஸ் 7, இன்னொன்று கே மைனஸ் 7. ஓகேவா? அடுத்த சம்மில் நமக்கு ஒன்பதாவது sum m square minus 6m plus 9. இப்போ நமக்கு இது ரெண்டாவது model, a minus b whole square equal to a square minus 2ab plus b squared, அந்த மெத்தட். சரியாப்பா? அப்படி இங்கே ஏ இருக்கிற இடத்துல எம் இருக்குது. சரி, எம் மைனஸ் போட்டாச்சு. பி இருக்கிற இடத்துல என்ன கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே லாஸ்ட்டில் என்ன இருக்குது? வர்க்கம் என்ன நம்பர் இருக்குன்னா 9. இந்த 9 3 ஸ்கொயர் தான் நம்ம எழுதுவோம். அப்புறம் இதை 3ன்னு போடுங்க. 3 போட்டு ஃபோர் ப்ராக்கெட் அடுக்கு 2. ஓகேவாம்மா? முடிஞ்சது. அடுத்தது இங்கே எம் மைனஸ் 10 ப்ராக்கெட் எம் ப்ளஸ் 5. இது ஒரு முற்று. இதுக்கு என்ன முற்றுரிமை வரும்னா நமக்கு x plus a Into x plus b equal to x squared plus a plus b into x plus ab. சரியா? இப்போ இங்கே நமக்கு எக்ஸ் இருக்கிறது என்னம்மா இருக்குது? எம், எம் ஸ்கொயர்ட். ஓகேவா? அடுத்து ப்ளஸ் ப்ராக்கெட்குள்ளே போட்டுக்கோங்க. ஏ இருக்கிற இடத்துல இங்கே என்ன இருக்குது? இங்கேயும் நமக்கு ப்ளஸ் ப்ளஸ் இருக்கணும். ஆனால் இங்கே மைனஸ் 10 இருக்கா? அந்த மைனஸ் 10 அப்படியே போட்டுருவோம்டா. மைனஸ் 10 ப்ளஸ் 5. எக்ஸ் இருக்கிறது என்ன இருக்குது? எம். ஓகே, அடுத்து லாஸ்ட்டு ப்ளஸ் ஏபி ப்ராக்கெட்குள்ளே போட்டு ஏஇ என்ன இருக்குது? மைனஸ் 10, பி இருக்கிறதுல 5, பெருக்குனா மைனஸ் 50, பைத்தஞ்சு 50. இப்போ மறுபடியும் இந்த சுருக்கம் நமக்கு என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தோம்னா எம் ஸ்கொயர்ட் மைனஸ் 10லேருந்து ப்ளஸ் 5 கழிச்சோம்னா மைனஸ் 5 எம் மைனஸ் 50. இதுதான் இதனுடைய ஆன்சர். ஓகே, தேங்க்யூப்பா.